Hi friends, this is from Balamith T N P S C Academy. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பாருங்கள். ஸோ ஐஎன்எம்மில் பார்த்தீங்கன்னா நம்ம தேசிய மறுமலர்ச்சி வந்து கொடுத்துருந்தோம். ஸோ அந்த தேசிய மறுமலர்ச்சியில் பார்த்தீங்கன்னா ஸோ அது எந்தெந்த ஸ்டாண்டர்டில் கவர் ஆகுது, ஸோ எப்படியெல்லாம் இந்த இதை வந்து படிக்கலான்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ ஒரு overview பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கிளாஸில் டாப்பிக்குள்ளே போனோம்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், சரிங்களா? ஸோ உங்க பாருங்கள். ஸோ தேசிய மறுமலர்ச்சின்றது பார்த்தீங்கன்னா ஸோ இந்த வாரத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஒரே ஒரு டாபிக் மட்டும்தான் கொடுத்துருக்கோம். இந்த இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஸ்டாண்டர்டில் கவர் ஆகுது, சரிங்களா? ஸோ என்னென்ன கவர் ஆகுதுன்னு பாருங்கள். டென்த்தில் பார்த்தீங்கன்னா அஞ்சாவது லெசனில் இருக்கும். ஸோ என்ன லெசன்ஸ்னால் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள்ன்ற டாப்பிக்கில் வந்து இது இருக்கும். ஸோ ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், சரிங்களா? நீங்கள் பார்க்குறதுக்கு தான் கஷ்டமாக இருக்கும். ஒரு தடவை படித்து முடிச்சிட்டிங்கன்னா ரொம்ப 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 ஈஸியாக இருக்கும். அடுத்து பாருங்கள், லெவன்த்தில் பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாவது லெசனில் கவர் ஆகும். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா சமூக சமய சீர்திருத்தங்கள்ன்ற ஹெட்டிங்கில் தான் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்தில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் லெசன்லேயும் செகண்ட் லெசன்லேயும் கவர் ஆகும். இது கொஞ்சம் பார்த்தீங்கன்னா டாபிக் வந்து வேறு மாதிரி இருக்கும், சரிங்களா? ஸோ டுவெல்த்து எத்திக்ஸ்லேயும் வந்து கவர் ஆகும். ஸோ டுவெல்த்து எத்திக்ஸும் படிக்கணுமானா கண்டிப்பாக படிக்கணும். ஏன்னா டுவெல்த்து எத்திக்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்தங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த லெசன் படிக்கவே அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதை பார்த்தாலே அந்த படிக்கணுன்ற ஆசை வந்து அதிகமாகும். ஸோ அப்படி வந்து பிரித்து பிரித்து ஹெட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டுவெல்த்து எத்திக்ஸில் இருக்க அந்த சமூக சமய சீர்திருத்தங்களையும் கண்டிப்பாக படிக்கணும், சரிங்களா? ஸோ ஏன்னா ரொம்ப நீங்கள் அந்த லெசனை பார்த்தாலே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிரும், சரிங்களா? அதுலேயும் பார்த்தீங்கன்னா சேம் அதே தான் இருக்கும். அதனால தான் என்ன பண்ணியிருக்கேன்னா இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இப்போ டென்த்து புக்கில் அந்தந்த டென்த்து பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்தங்கள் இருக்குன்னா அதில் இருக்க ஹெட்டிங்கெல்லாம் எடுத்து கொடுத்துருக்கேன், சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லெசன் இருக்குன்னா அந்த லெசனில் இருக்க ஹெட்டிங்கை முதல்ல படிங்க. அந்த ஹெட்டிங்கை படித்தாலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதில் உள்ள பாயிண்ட்ஸ் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக ஞாபகம் வரும், சரிங்களா? ஸோ ஹெட்டிங்கை படித்தா பாடம் இவ்வளோதான்ற ஒரு overview உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். அப்படின்றப்ப உங்களுக்கு எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்காக ஞாபகம் வந்துடும், சரிங்களா? இந்த இதில் பார்த்தீங்கன்னா அந்த டென்த்து லெவன்த்து டுவெல்த்து எத்திக்ஸ் இந்த மூணு பார்த்தீங்கன்னா சேம் அதே தான் கொடுத்துருப்பாங்க. டென்த்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவு கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? அதை விட லெவன்த்தில் கொஞ்சம் ஒரு ஒரு நாலஞ்சு பாயிண்ட்ஸ் சேர்த்து கொடுத்துருப்பாங்க. அதே இது டுவெல்த்தில் இன்னும் கொஞ்சம் நாலஞ்சு பாயிண்ட்ஸ் சேர்த்து கொடுத்துருப்பாங்க. மற்றபடி இந்த மூணு ஸ்டாண்டர்ட்லேயும் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கிறது எல்லாமே சேம் கான்செப்ட். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்தங்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பற்றி தான் இந்த மூணு ஸ்டாண்டர்ட்லையுமே கொடுத்துருப்பாங்க. அதே இது நீங்கள் டுவெல்த்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட் லெசன் செகண்ட் லெசன் பார்த்தீங்கன்னா டோட்டல் சேஞ்சாக இருக்கும், சரிங்களா? அந்த ரெண்டு லெசன் மட்டும் நீங்கள் வந்து தனியாக படிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அதோட கான்செப்ட் வேறு மாதிரி இருக்கும். இந்த மூணு ஸ்டாண்டர்டில் மட்டும்தான், எதில் எதில் டென்த்து, லெவன்த்து, அந்த டுவெல்த்து எத்திக்ஸ், இந்த மூணு ஸ்டாண்டர்டில் மட்டும்தான் நமக்கு என்னது கொடுத்துருக்கிறதே தான் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஸோ எக்ஸாம்பிளுக்கு இங்கே ராஜாராம் டென்த்தில் பார்த்தீங்கன்னா ராஜாராம் பற்றி கொடுத்துருக்காங்கன்னா லெவன்த்துலேயும் ராஜாராம் பற்றி கொடுத்துருப்பாங்க, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருப்பாங்க. டுவெல்த்து எத்திக்ஸ்லேயும் ராஜாராமை பற்றி கொடுத்துருப்பாங்க, அது பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ப்ரீஃபாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி கொடுத்துருக்க கான்செப்ட் ஒன்று தான், ராஜாராம் பற்றி தான் மூணு ஸ்டாண்டர்ட்லேயுமே கொடுத்துருப்பாங்க. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டாண்டர்டுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஸோ நம்ம எப்படி படிக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மூணு ஸ்டாண்டர்ட்லேயே ராஜாராமாக எடுத்து வச்சு படித்தோன்னா கன்ஃபியூஸ் ஆகும். சரிங்களா? ஏன்னா ஒரு சில பாயிண்ட்ஸை விட்டுட்டோமோ அப்படின்ற ஒரு இது நிறையா இருக்கும். புக்லேயுமே நமக்கு வந்து நிறையா இருக்க மாதிரி தோணும். அதே இது ஃபஸ்ட் நம்ம என்ன படிக்க போகிறோம்னா டென்த்து ஸ்டே ஃபிஃப்த் லெசனை வந்து ரொம்ப ஃபுல்லாக படிச்சிருவோம். ஏன்னா டென்த்தில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 முக்கியம். சரிங்களா? கொஸ்டின் வந்து டென்த்தில் இருந்து தான் கேட்பாங்க அதிகமாக. அதனால ஃபஸ்ட்டு டென்த்து புக்கில் இருக்க பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்தங்களை ஃபுல்லாக முடிச்சிருவோம். முடிச்சுட்டு அடுத்து லெவன்த்தை போய் பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு வந்து ரிவிஷன் பண்ண மாதிரி இருக்கும். ஏன்னா இதில் இருக்க பாயிண்ட்ஸே தான் அதில் இருக்கும், ரிவிஷன் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ இதில் இருக்க எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸும் அதில் படிக்கிறப்ப ஸோ இதெல்லாம் இப்போ அங்கே எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்கன்ற ஒரு நமக்கு ஒரு ஐடியாவும் வரும். சரிங்களா? ஸோ அப்படி படிச்சுட்டு நீங்கள் நோட்ஸ் எடுத்தீங்கன்னா ஸோ அதில் இருக்க எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸையும் நம்ம படிச்சுட்டு அதில் இருக்க எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸை மட்டும் நம்ம இதில் சேர்த்து எழுதிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் டுவெல்த்து எத்திக்ஸையும் படிக்க போகிறோம். டுவெல்த்து எத்திக்ஸில் தான் டென்த்து புக்கோட டுவெல்த்து எத்திக்ஸில் இருக்கிறது தான் பாயிண்ட்ஸ் நீட்டாகவும் இருக்கும். ஸோ படிக்கிறதுக்கு நல்லாவும் இருக்கும். அவ்வளோ இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஸோ நீங்கள் உங்களுக்கு வந்து வீடியோ பார்க்கும் போது தெரியும். ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம overview மட்டும் பார்ப்போம். சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள். ஸோ டென்த்து ஃபிஃப்த்து லெசனில் கவர் ஆகும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன டாபிக் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அறிமுகம்ன்ற ஒன்று கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு என்னது அறிமுகன்ற ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ அறிமுகம் பார்த்துட்டு தான் நம்ம அதுக்கடுத்து எல்லாமே பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து வங்காளத்தில் தொடக்க கால சீர்திருத்த இயக்கங்கள்னு ஒரு ஹெட்டிங் கொடுத்துருப்பாங்க. ஸோ வங்காளத்தில் யார் யாரெல்லாம் சீர்திருத்தம் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஹெட்டிங் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கு கீழே ஸோ அதுக்கு கீழே யார் யார் வருவாங்கன்னா வங்காளத்தை சேர்ந்தவங்கெல்லாம் ஸோ இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, சீர்திருத்தம் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி வரும். சரிங்களா? ஸோ அது கீழே யார் யார் வருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ராஜாராம் மோகன் ராய். சரிங்களா? பிரம்ம சமாஜத்தை ஏற்படுத்தினவர் இவர் தான். ஸோ ராஜாராம் மோகன் ராயும் அந்த பிரம்ம சமாஜத்தை பற்றி தான் ஃபஸ்ட்டு டாப்பிக்கில் படிக்க போகிறோம். செகண்ட் என்னென்னா மகரிஷி தேவேந்திரநாத் தாகூர். ஸோ ராம் ராஜாராம் மோகன் ராய் இறப்பிற்கு பின்னர் இந்த மகரிஷி தேவேந்திரநாத் தான் அந்த பிரம்ம சமாஜத்தை வந்து பாதுகாப்பார். சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கேசவ் சந்திரசனும் இந்தியாவின் பிரம்ம சமாஜமும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கேசவ் சந்திரசன் வந்து வருவார். ஸோ இவர் வந்ததுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா கட்சி வந்து ரெண்டாக உடையும். சரிங்களா? அந்த சமாஜன்றது பார்த்தீங்கன்னா ரெண்டாக உடஞ்சிரும்.
ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து இவங்களுக்கு அப்புறம் யார் பார்த்துக்குவாங்கன்னா ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். இவரும் பார்த்தீங்கன்னா வங்காளத்தை சேர்ந்தவர் தான். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பிரார்த்தனை சமாஜம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வங்காளத்தில் தொடக்க கால சீர்திருத்த இயக்கங்களில் தான் வரும். ஸோ இந்த ஹெட்டிங்கை பார்த்தாலே இது பார்த்தீங்கன்னா ஒரு ஹின்ஸ் மாதிரி தான், சரிங்களா? ஸோ ஹின்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு விதமாக எடுக்கலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா நம்ம படித்ததுலேயே முக்கியமான பாயிண்ட்ஸை மட்டும் எடுத்து ஹின்ஸ் மாதிரி போட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ அப்படியும் ஞாபகம் வச்சுக்கலாம். இன்னொரு மெத்தட் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹெட்டிங் படிக்கிறது, சரிங்களா? ஒரு லெசன் இருக்குன்னா அந்த லெசனில் இருக்க ஹெட்டிங்கை படிச்சிட்டிங்கன்னா இப்போ இந்த ராஜாராம் மோகன் ராயும் பிரம்ம சமாஜம், ஸோ இந்த ஹெட்டிங்கில் என்னென்ன பாயிண்ட்ஸ்லாம் வரும்ன்றது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஞாபகம் வரும். ஸோ ஹெட்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பக்கத்துக்கு இருக்குமா? ஸோ அப்போ அந்த லெசனோட ஹெட்டிங் எல்லாமே நீங்கள் மனப்பாடம் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஹெட்டிங்கில் வந்து என்னென்ன பாயிண்ட்ஸ்லாம் வரும்ன்றது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக ஞாபகம் வருமா? ராஜாராம் மோகன் ராய்னா ஸோ டென்த்து புக்கில் ராஜாராம் மோகன் ராய் பற்றி என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஞாபகம் வரும், அப்படி தானே? ஸோ அப் அப்போ இதிலிருந்து இதுதான் இது நமக்கு ஒரு ஹின்ஸ் மாதிரி, சரிங்களா? ஹெட்டிங் படித்தோன்னாலே அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் ஞாபகம் வருன்றப்ப ஸோ அப்போ இந்த பாடத்தில் இத்தனை ஹெட்டிங் இருக்குது, ஸோ இதெல்லாம் நம்ம படிக்கணும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஞாபகம் வந்துடும். ஸோ அதுக்கு தான் இந்த மாதிரி நம்ம எழுதி வச்சுக்கிறது, சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து வங்காளத்தில் தொடக்க கால சீர்திருத்தங்கள் செஞ்சவங்க யார் யாருன்னு பார்ப்போம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்து புத்த எழுச்சி இயக்கம். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா சுவாமி தயானந்த சரஸ்வதின்றவர் என்னது ஆரிய சமாஜத்தை நிறுவுறாரு. ஸோ அந்த ஹெட்டிங் தான் பார்ப்போம். அதுக்கடுத்து பரமஹம்சரை பற்றி பார்ப்போம். அடுத்து சுவாமி விவேகானந்தரை பற்றி பார்ப்போம். அதுக்கடுத்து பிரம்மஞான சபையை பற்றி பார்ப்போம், சரிங்களா? பிரம்மஞான சபையில் முக்கிய பங்காற்றியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அன்னி பெசன்ட், சரிங்களா? இவங்களையும் இந்த பாடத்தில் வந்து நம்ம பார்ப்போம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஜாதி எதிர்ப்பு இயக்கங்களை பார்த்தீங்கன்னா தொடங்கியவங்க யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜோதிபா பூலே, நாராயணகுரு, ஐயன்காளி. ஸோ இந்த மூணு பேர் தான் இந்த இயக்கத்தில் முக்கியமாக பங்காற்றியிருப்பாங்க. ஸோ அவங்கள பற்றி தான் இந்த டென்த் லெசனில் கொடுத்துருப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய சீர்திருத்தங்கள். ஸோ இஸ்லாமிய சீர்திருத்தங்களை பார்த்தீங்கன்னா சர் ச என்னது சர் சையத் அகமது கான்னு வரும், சரிங்களா? ஸோ சர் சையத் அகமது கான், அலிகார் இயக்கம், தியோபந்த் இயக்கம். ஸோ இஸ்லாமிய சீர்திருத்தங்களில் இந்த மூணு இயக்கங்கள் வரும், சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா பார்சி சீர்திருத்த இயக்கம். ஸோ அதுக்கடுத்து சீக்கியர் சீர்திருத்த இயக்கம். ஸோ இதில் யார் யார் வருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா நிரங்காரிகள், சரிங்களா, நாம்தாரிகள்ன்றவங்க தான் வருவாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் சமூக சீர்திருத்தவாதிகள். ஸோ இந்த தமிழ்நாட்டில் சமூக சீர்திருத்தவாதிகள் பார்த்தீங்கன்னா டைரெக்டாக கவர் ஆகும். உங்களுக்கு எப்படின்னா அந்த யூனிட் நைனில் பார்த்தீங்கன்னா இந்த டாபிக் டைரெக்டாக கவர் ஆகும். ஸோ இந்த டாப்பிக்கை பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 முக்கியமாக படித்து வச்சுக்கணும். ஸோ இதில் யார் யார் பற்றி கொடுத்துருப்பாங்கன்னா ராமலிங்க சுவாமிகளும் அயோத்திதாசரை பற்றி கொடுத்துருப்பாங்க. இதே இது நீங்கள் டுவெல்த்து எத்திக்ஸில் பார்த்தீங்கன்னா இன்னொருத்தரை வந்து புதுசாக ஆட் பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? அதனால தான் அந்த புக்கை நான் வந்து கண்டிப்பாக படிக்கணும்னு சொல்கிறது. ரொம்ப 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 முக்கியமான லெசன்ஸ் இருக்குது அந்த பாடத்தில், சரிங்களா? ஸோ டுவெல்த்து எத்திக்ஸை வந்து நீங்கள் ஒமிட் பண்ணிடவே கூடாது. ஸோ கண்டிப்பாக அதையும் படித்து வச்சுக்கணும்.
அடுத்து பாருங்கள், ஸோ இவ்வளோ தான் டென்த்தில் பார்த்தீங்கன்னா ஹெட்டே ஹெட்டிங் தான் இருக்குது. ஸோ சப் ஹெட்டிங்கும் இருக்குது, சரிங்களா? ஸோ இதை பார்த்தாலே உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து நமக்கு வந்து ஞாபகம் வந்துடணும். அடுத்து பார்த்தீங்கன்னா நவீனத்தை நோக்கின்ற ஹெட்டிங்கில் தான் பார்த்தீங்கன்னா அந்த லெசன் இருக்கும். ஸோ எதில் கவர் ஆகுது? லெவன்த்து லெசன் பத்தொம்போதாவதாக இருக்கும். இந்த லெசன் பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாவதாக இருக்கும். ஸோ என்னென்னா நவீனத்தை நோக்கி, இதுலையும் பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாம் நூற்றாண்டில் நடந்ததை பற்றி தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு ஹெட்டிங்கை பார்த்தாலே தெரியும். ஃபஸ்ட்டு அறிமுகம்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. சீர்திருத்த இயக்கங்களின் எழுச்சின்னு கொடுத்து பிரம்ம சமாஜம், அதாவது அந்த சமாஜத்தை கொடுத்துட்டாங்க, சரிங்களா? ஸோ அந்த சமாஜத்தை பற்றி கொடுத்துருந்தாலும் அந்த சமாஜத்தில் யார் யார் வருவாங்களோ அவங்கள பற்றியும் கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? ஸோ ஹெட்டிங்காக கொடுக்காம பிரம்ம சமாஜம்னு மெயின் ஹெட்டிங்கை கொடுத்துட்டு ஸோ அதில் வந்து என்னென்ன இருக்கும்னு வரிசையாக வந்து கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு அதை பார்த்தாலே தெரியும், சரிங்களா? நம்ம லெசன் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து புரியும். அடுத்து பார்த்தீங்கன்னா பிரார்த்தனை சமாஜம். ஸோ டென்த்தில் இருக்க அதே தான் இங்கேயும் இருக்குது. அதனால தான் இந்த லெசன் அந்த லெசன் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சேர்ந்து படிக்க போகிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆரிய சமாஜம், ராமகிருஷ்ண இயக்கம், பிரம்மஞான சபை, சத்தியசோதக் சமாஜம், பண்டித ராமாபாய், ஸ்ரீ நாராயண குரு, இஸ்லாமிய சீர்திருத்த இயக்கங்கள், அலிகார் இயக்கம், அகமதியா இயக்கம், தியோபந்த் இயக்கம், நட்வத் உல் உலாமா, பிராங்க்ஹில், பார்சி சீர்திருத்த இயக்கங்கள், சீக்கிய சீர்திருத்த இயக்கம், தமிழ்நாட்டில் சீர்திருத்த இயக்கங்கள், ராமலிங்க அடிகள். ஸோ தமிழ்நாட்டில் சீர்திருத்த இயக்கங்கள் இதில் யார் யார் பார்க்க போகிறோம்? ராமலிங்க அடிகள். ஸோ அதே தான், சரிங்களா? பௌத்தத்தின் மீட்டுருவாக்கமும் அயோத்திதாச பண்டிதரும். ஸோ அதில் இதே தான் பார்த்தோம். கிறிஸ்தவ சமய பரப்பு நிறுவனங்கள், சீர்திருத்த இயக்கங்களின் முக்கியத்துவம். ஸோ அதில் இருக்க சேம் அதே தான் இதுலேயே பார்க்க போகிறோம். ஏதாவது ஒன்று ரெண்டு வேணால் எக்ஸ்ட்ரா இருக்கலாம், சரிங்களா? ஸோ அப்போ இந்த ரெண்டு லெசனையும் கம்பேர் பண்ணி படிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன்னா டுவெல்த்து எத்திக்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மூணு ஸ்டாண்டர்டில் இருக்கிறது ஒரே கான்செப்டாக தான் கொடுத்துருப்பாங்க. டுவெல்த்தில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா தான் டுவெல்த்து அந்த ஃபஸ்ட் லெசன் செகண்ட் லெசன் பார்த்தீங்கன்னா தான் கொஞ்சம் வேறுபடும். அதை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தனியாக படித்தா தான் பிரயோஜனமாக இருக்கும். ஸோ இந்த மூணு லெசனை மட்டும் நம்ம ஒரே இதாக படித்தா மட்டும்தான் நமக்கு வந்து என்னது கொஞ்சம் கம்பேர் பண்ணி ஒரே மாதிரி படித்தோம்னா நம்ம வந்து ஈஸியாக வந்து இந்த மூணு லெசனை வந்து முடிச்சிடலாம், சரிங்களா? மூணு லெசன்லேயும் ஒரே ஹெட்டிங் ஒரே மாதிரி கான்செப்ட் தான் கொடுத்துருப்பாங்க. சில பாயிண்ட்ஸ் மட்டும் ஸ்டாண்டர்டுக்கு ஏற்ற மாதிரி எக்ஸ்ட்ரா கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை மட்டும் நம்ம நோட் பண்ணி படித்து வச்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து ஈஸியாக அந்த லெசனை வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், டுவெல்த்தில் பார்த்தீங்கன்னா ஏழாவது லெசனாக பார்த்தீங்கன்னா இந்த சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த லெசன் அவ்வளோ அழகாக கொடுத்துருப்பாங்க. பார்க்க பார்க்க நமக்கே படிக்கணுன்ற ஆர்வம் உண்டாகும். எப்படின்னா ஃபஸ்ட்டு நுழைவு வாயில்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? ஸோ இன்ட்ரடக்ஷன் தான் நமக்கு என்னது நுழைவு வாயில்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு அறிமுகத்தில் வந்து கொஞ்சம் கொடுத்துருப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாம் நூற்றாண்டில் இந்தியாவில் தோன்றிய சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள்ன்ற ஹெட்டிங்கில் வந்து நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அதில் பார்த்தீங்கன்னா இந்தியாவின் நிலை எப்படி இருந்துச்சு, சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் தோன்ற காரணங்கள் என்ற அரசியல் ஒற்றுமை, இந்திய செய்தித்தாள்கள், மேலை நாட்டு கல்வி, கிறிஸ்துவ சமய பரப்பு குழுக்களின் தாக்கம், அறிவியல் தொழில்நுட்பம், அயல்நாட்டவரின் பங்களிப்பு. ஸோ இதெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் என்னது பிரம்ம சமாஜத்தை அதாவது டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. அதனால தான் இந்த லெசன் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்கிறேன். சரிங்களா? பிரம்ம சமாஜம். ஸோ அங்கே பார்த்தே இதே தான். ஸோ பிரம்ம சமாஜத்தில் யார் யார் வருவாங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ராஜாராம் மோகன் ராய். ஸோ வருஷத்தோட அந்த ஹெட்டிங்கே பார்த்தீங்கன்னா நல்லா வருஷத்தோட நீட்டாக அழகாக இருக்கும். பிரம்ம சமாஜத்தின் தோற்றம், பிரம்ம சமாஜத்தின் கோட்பாடுகள், பிரம்ம சமாஜத்தோட பணி சமூக பணிகள். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சதி, உடன்கட்டை ஏறுதல், பெண் சிசு கொலை, அதாவது பிரம்ம சமாஜத்தில் அவர் எதெல்லாம் எதிர்த்தாருன்றதையும் தனி ஹெட்டிங்காகவே கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? பலதார மணம், விதவை மணம், குழந்தை திருமணம், பிரம்ம சம என்னது குழந்தை திருமணம், பிரம்ம சமாஜத்தின் சமய பணிகள் என்னென்ன, பிரம்ம அதாவது ராஜாராம் மோகன் ராய்க்கு பின் பிரம்ம சமாஜத்தின் செயல்பாடுகள் எப்படி இருந்துச்சு, ராஜாராம் மோகன் ராயோட ஒரு மதிப்பீடே கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஸோ அவ்வளோ அழகாக ஹெட்டிங்கே பிரித்து பிரித்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆரிய சமாஜம். ஸோ ஆரிய சமாஜத்தில் எப்போ அது தொடங்கப்பட்டது, ஸோ ஆரிய சமாஜம்னா என்ன, ஆரிய சமாஜத்துக்கு சொல் விளக்கம்லாம் இதில் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப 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 முக்கியம். சரிங்களா? ஆரிய சமாஜத்தின் கோட்பாடுகள், ஆரிய சமாஜத்தின் சமூக ப சமுதாய பணிகள், ஆரிய சமாஜத்தின் செயல்பாடுகள். ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா கொடுத்துருப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஆரிய சமாஜம் பார்த்திங்கன்னா கல்வி நிறுவனங்களை உருவாக்குதல், கல்வி சாரி இது ரெண்டு தடவை கொடுத்துருக்கேன், இதை மட்டும் எடுத்துருங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சுவாமி தயானந்த சரஸ்வதியோட மதிப்பீடு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ராம் ராமகிருஷ்ண பரமஹம்சர். ஸோ அவரோட வருஷம் கொடுத்துருப்பாங்க, அவரோட ஆன்மீக கருத்துக்கள் என்னது, ஸோ சுவாமி விவேகானந்தரை பற்றி கொடுத்துருப்பாங்க. சுவாமி விவேகானந்தரும் அவர் அந்த உலக சமய மாநாட்டுக்கு போனார்ல, சிகாகோ மாநாடுன்னு சொல்லி, ஸோ அதை பற்றியும் டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ராமகிருஷ்ண இயக்கம், ராமகிருஷ்ண இயக்கத்தின் நோக்கங்களும் குறிக்கோள்களும் என்னன்றதை பற்றி கொடுத்துருப்பாங்க. அதுக்கடுத்து ராமகிருஷ்ண இயக்கத்தின் சமூக தொண்டுகள் கொடுத்துருப்பாங்க. விவேகானந்தரோட பொன்மொழிகள் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து பிரம்மஞான சபை கொடுத்துருப்பாங்க, அதோட நோக்கம், அதோட சமுதாய தொண்டுகள் பற்றி கொடுத்துருப்பாங்க. சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை பற்றி கொடுத்துருப்பாங்க, அது யார் இயற்றியது, ஸோ ராமலிங்க அடிகள். சரிங்களா? ராமலிங்க அடிகளை பற்றி கொடுத்துருப்பாங்க, அவரோட படைப்புகள் என்னென்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா வள்ளலாரின் சமய நெறிகளை நெறிகளை பற்றி கொடுத்துருப்பாங்க.
சமூக நெறிகளை பற்றியும் கொடுத்துருப்பாங்க. சமய நெறிகளை பற்றியும் கொடுத்துருப்பாங்க, சமூக நெறிகளை பற்றியும் கொடுத்துருக்காங்க, இளம் சமூகத்தினருக்கான நெறிகளை பற்றி கொடுத்துருப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பிற சீர்திருத்தவாதிகள் வந்து யார் யாருன்னு கொடுத்துருப்பாங்க. அது பாருங்கள், ஸ்ரீ நாராயண குருவை பற்றி கொடுத்துருப்பாங்க. அவரோட ஸ்ரீ நானா நாராயண குருவின் சமூக தொண்டுகளை பற்றியும் கொடுத்துருப்பாங்க. ஈஸ்வர சந்திர வித்யாசாகரை பற்றி கொடுத்துருப்பாங்க. ஜோதிபா புலேயை பற்றி கொடுத்துருப்பாங்க. அயோத்திதாச பண்டிதர். இதில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அந்த சீர்திருத்த இயக்கங்களில் பார்த்தீங்கன்னா ஸோ ஜோதிபா புலே, அயோத்திதாசர் மட்டும்தான் நம்ம டென்த்லேயே லெவன்த்லேயே பார்த்துருப்போம். இதில் பார்த்தீங்கன்னா ஒருத்தரை எக்ஸ்ட்ரா கொடுத்துருப்பாங்க. ஸோ அவரையும் நம்ம படித்து வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. என்னதுன்னா கந்துகூரி வீரசலிங்கம், சரிங்களா? இவரை பற்றியும் இதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இவர் யார், இவர் என்னென்ன பண்ணியிருக்காரு அப்படின்றத பற்றியும் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதையும் நோட் பண்ணிக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஈவே ராமசாமியும் இதில் வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. ஸோ இதையும் பார்த்து வச்சுக்கணும், சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சமூக சமய சீர்திருத்த இயக்கங்களின் விளைவுகள் எப்படி இருந்துச்சு. ஸோ அவ்வளோதான். சமூக சமய சீர்திருத்தங்களை பார்த்தீங்கன்னா எல்லாருமே அவங்களால முடிஞ்ச வரைக்கும் எல்லா இயக்கங்களும் பண்ணி எல்லா தொண்டுகளையும் பண்ணிட்டாங்க. ஸோ அது எப் அதோட விளைவுகள் எப்படி இருந்துச்சுன்றதை பற்றியும் இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. அதுக்கடுத்து நிறைவுரைன்னு சொல்லி முடிச்சிருப்பாங்க, சரிங்களா? ஸோ இந்த டுவெல்த்து எத்திக்ஸ் புக்கில் இருக்கிறது ஒரு கட்டுரை மாதிரி முடிவுரை நிறைவுரைன்னு சொல்லிட்டு அழகாக என்னென்ன கொடுக்கணுமோ எல்லாமே டீட்டெயிலாக ஹெட்டிங் போட்டு டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த லெசன் நம்ம பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நீ புக்கில் இருக்கிறத பார்த்தீங்கன்னா அப்படியே நீங்கள் வந்து ஜெராக்ஸ் போட்டு அப்படியே அந்த இதை படிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாயிண்ட்ஸ் கூட மிஸ் ஆகாது. ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா நீட்டாக அழகாக இருக்கும். ஸோ நீங்கள் அப்படியே படிச்சிடலாம், சரிங்களா? ஸோ இதோட பார்த்தீங்கன்னா இந்த அதாவது இந்த மூணு லெசனில் மட்டும்தான் ஹெட்டிங் வந்து ஒரே மாதிரி இருக்கும். ஸோ ஒன்று ரெண்டு வேணால் வேறுபடலாம், சரிங்களா? ஒன்று ரெண்டு வேணால் அதிகமாக இருக்கலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா சேம் கான்செப்ட். இந்த மூணு லெசனும் பார்த்தீங்கன்னா ஒரே கான்செப்ட். ஸோ இந்த மூணு லெசனையும் நீங்கள் கம்பேர் பண்ணி படிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக வந்து நீங்கள் ஒரே நேரத்தில் மூணுமே பெரிய பெரிய லெசன்ஸ். இந்த மூணு லெசனையுமே நீங்கள் உங்களுக்கு வந்து முடிச்ச திருப்தி கிடைக்கும். ஏன்னா மூணுலையுமே ஒரே கான்செப்ட் ஒரே தான் இருக்க போகுது. கொஞ்சம் வேணால் எக்ஸ்ட்ரா இருக்கலாம், ஸ்டாண்டர்டுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் வேணால் எக்ஸ்ட்ரா இருக்கலாம். நீங்கள் அதை மட்டும் நோட் பண்ணி வச்சு ஒரே தான் நீங்கள் எழுதி வச்சு படித்தாலும் சரி, சரிங்களா? ஸோ இதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து முடிஞ்சு. ஸோ ஹெட்டிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஹெட்டிங் என்ன இருக்குன்னு தெரிஞ்சாலே நமக்கு ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து பாயிண்ட்ஸ்லாம் ஞாபகம் வந்துடும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹெட்டிங்கை மட்டும் எடுத்து கொடுத்துருக்கேன். ஸோ இதோட பிடிஎஃப்பும் நான் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ டவுன்லோட் பண்ணி வச்சு பாருங்கள், சரிங்களா? ஸோ ஹெட்டிங் பார்த்தீங்கன்னாலே பாதி லெசன் உங்களுக்கு முடிஞ்ச மாதிரி தான். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா என்ன பார்ப்போம்னு பார்த்தீங்கன்னா அதாவது டென்த்தில் இருக்கிற அந்த ஃபிஃப்த் லெசன் பற்றி நம்ம டீட்டெயிலாக எக்ஸ்ப்ளனேஷன் பார்ப்போம், சரிங்களா? ஸோ புக்கில் இருக்கிறத உங்களுக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா உங்கள் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துகிறேன். ஸோ அந்த மாதிரி புக்கில் இருக்கிற முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து நான் அண்டர்லைன் பண்ணேன் அண்டர்லைன் பண்ணி உங்களுக்கு நடத்துகிறேன். ஸோ அப்படின்றப்ப உங்களுக்கு வந்து கான்செப்ட் வந்து ஈஸியாக புரியும். ஸோ ஹிஸ்ட்ரியை பொறுத்தளவுக்கு நீங்கள் ஒரு கதை மாதிரி படித்தா தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஞாபகத்தில் இருக்கும். ஸோ அதை பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஒரு கதை மாதிரி சொல்கிறேன்.
ஸோ அப்படி படிச்சிங்கன்னா இந்த டாப்பிக்கை வந்து நம்ம ஈஸியாக முடிச்சிடலாம். தேசிய மறுமலர்ச்சின்றது இந்த வாரத்துக்கு ஒரே ஒரு டாபிக் தான் கொடுத்துருப்பேன். ஸோ அந்த ஒரே ஒரு டாப்பிக்கில் அஞ்சு ஸ்டாண்டர்டில் கவர் ஆகுது, சரிங்களா? அஞ்சு லெசன் இருக்குது. அஞ்சு லெசனையும் நம்ம ஈஸியாக வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவோம், சரிங்களா? ஸோ வீடியோ பார்த்திங்கன்னா இதுக்கு அடுத்து அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்களும் பார்த்தீங்கன்னா கேப் விடாமல் தொடர்ந்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. வீடியோ வரலனாலும் படித்தது வரைக்கும் நீங்கள் ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருங்க. ஸோ ரிவிஷன் பண்ணுறதுனா ரிவிஷன் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து ஞாபகத்தில் இருக்கும். ஒரு லெசனை பத்து தடவையாவது ரிவிஷன் பண்ணணும், சரிங்களா? அப்போ தான் உங்களுக்கு, ஏன்னா நீங்கள் மொதல் தடவை படிக்கும் போது உங்களுக்கு நாலு பாயிண்ட்ஸ் தான் ஞாபகத்தில் இருக்கும். ரெண்டாவது டைம் படிக்கும் போது உங்களுக்கு அது எட்டு பாயிண்ட்ஸாக ஞாபகம் வரும். அதே இது மூணாவது தடவை படிக்கும் போது அது உங்களுக்கு பன்னெண்டு பாயிண்ட்ஸாக ஞாபகம் வரும். ஸோ இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம வந்து ஒரு லெசனோட பாயிண்ட்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியும், சரிங்களா? ஒரே தடவை படிச்சுட்டு எனக்கு ப எல்லா பாயிண்ட்ஸுமே ஞாபகம் இருக்குன்னு சொல்லலாம். ஸோ அதுக்கடுத்து ஒரு ரெண்டு நாள் கழித்து பார்த்தோம்னா நமக்கு எதுவுமே ஞாபகம் இருக்காது, ஒரு நாலு பாயிண்ட்ஸ் தான் ஞாபகம் இருக்கும். ஸோ அதனால் ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ படித்ததை ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருங்க. நீங்கள் வந்து எக்ஸாமில் நீங்கள் பாஸ் ஆகணும்னா அதுக்கு ஒரே கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரிவிஷன் மட்டும்தான், சரிங்களா? அதிகமாக படிக்கிறது முக்கியம் கிடையாது. நம்ம படித்ததை எந்த அளவுக்கு நம்ம ஞாபகம் வச்சுருக்கோம், எந்த அளவுக்கு ரிவிஷன் பண்ணியிருக்கோன்றது மட்டும்தான் நமக்கு வந்து கை கொடுக்கும், சரிங்களா? ஸோ நம்ம நிறையா படிச்சுட்டோம், சிலபஸே கம்ப்ளீட் பண்ணிட்டோன்றது பெருமை கிடையாது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சிலபஸே யாராலையும் நூறு சதவீதம்லாம் கம்ப்ளீட் பண்ண முடியாது. அதில் ஒரு முக்கால்வாசியை நீங்கள் வந்து படித்து தரவாக ஞாபகம் வச்சுருந்தாலே நீங்கள் வந்து குரூப் ஃபோர் வந்து கிளியர் பண்ணிடுவீங்க, சரிங்களா? ஸோ அதனால் எந்த அளவுக்கு படிக்கிறீங்களோ, இன்றைக்கி இப்போ ஒரு லெசன் முடிக்கிறீங்களா, நாளைக்கு அந்த ஒரு லெசனை ரிவிஷன் பண்ணாமல் அடுத்த லெசன் நீங்கள் போகக்கூடாது. ஸோ அப்படி ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். திருப்பி மூணாவது நாள் படிக்கும் போது மொதல் ரெண்டு நாள் படித்ததை ரிவிஷன் பண்ணிட்டு தான் மூணாவது நாள் தொடரணும். அப்படின்றப்ப நீங்கள் மொதல் ரெண்டு நாள் படித்ததை எத்தனை தடவை படிச்சிருப்பீங்க? மூணு தடவை படிச்சிருப்பீங்க, கரெக்டாக? திருப்பி மூணாவது நாள் புதுசாக படிப்பீங்களா? திருப்பி நாலாவது நாள் அந்த மூணாவது நாளை படித்ததையும் நம்ம படிக்கணும். மொதல் ரெண்டு நாள் படிச்சிருப்போம் பாருங்கள், அதையும் நீங்கள் சேர்ந்து படிக்கணும். அப்போ சேர்ந்து படிக்கும் போது எத்தனை, மூணாவது நாள் படித்ததை ரெண்டு தடவை ரிவிஷன் பண்ணியிருப்பீங்க. ஃபஸ்ட் நாள் படித்ததை எத்தனை நாள், எத்தனை தடவை, நாலு தடவை ரிவிஷன் பண்ணுவீங்க. செகண்ட் நாள் படித்ததை மூணு தடவை ரிவிஷன் பண்ணுவீங்க. மூணாவது நாள் படித்ததை ரெண்டு தடவை ரிவிஷன் பண்ணுவீங்க. அடுத்த நாலாவது நாள் ஃப்ரெஷ்ஷாக நூறு படிப்பீங்க, கரெக்டாக? ஸோ உங்களுக்கு படிக்கிறதுக்கு தான் டைம் அதிகமாகும். ரிவிஷன் பண்ணுறது உங்களுக்கு அஞ்சு நிமிஷம் டு பத்து நிமிஷம் தான் ஆகும். ஸோ அந்த டைமை நீங்கள் வந்து சோம்பேறித்தனப்பட்டுக்கிட்டு ரிவிஷன் பண்ணாமல் இருக்கக்கூடாது. ஸோ நம்ம ஏற்கனவே படித்தது தானே நமக்கு ஞாபகம் இருக்குன்ற ஒரு சலிப்புத்தன்மையினாலையும் ரிவிஷன் பண்ணாமல் விட்டுருவீங்க. ஸோ அதனால் ஃபஸ்ட் நாள் படிக்கிறத ரெண்டாவது நாள் ரிவிஷன் பண்ணுறீங்க. மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக படிப்பீங்கல்ல, ஃபஸ்ட்டு ரெண்டு நாள் படித்ததையும் சேர்த்து படிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் மூணாவது நாள் வந்து ஃப்ரெஷ்ஷாக படிக்கிறீங்க, சரிங்களா? இல்லை மூணாவது நாள் வந்து புதுசாக படிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃபஸ்ட் நாள் செகண்ட் நாள் மூணாவது நாள் மூ சேர்த்து ரிவிஷன் பண்ணலாம், சரிங்களா? ஸோ இப்படி ரிவிஷன் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஞாபகம் இருக்கும். ஸோ நீங்கள் நிறையா டைம் ரிவிஷன் விட்ட மாதிரி இருக்கும். ஸோ மொத்தமாக ஒரு வாரம் புதுசாக படிச்சுட்டு திருப்பி செகண்ட் வாரம் நம்ம திருப்பி அந்த ஒரு வாரம் படித்ததுக்குள்ளே ரிவிஷன் பண்ணலான்னா அது வந்து உங்களுக்கு வந்து யூஸாக இருக்காது, சரிங்களா? ஸோ அது வந்து தனியாக நீங்கள் ரிவிஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் நிறையா பாயிண்ட்ஸ் மறந்து போயிடும். நீங்கள் அப்படி படிச்சிங்கன்னா நிறையா பாயிண்ட்ஸ் மறந்து போயிடும். அப்படின்றப்ப திருப்பி ஃப்ரெஷ்ஷாக படிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால தான் மொதல் நாள் படித்ததை ரெண்டாவது நாள் ரிவிஷன் பண்ணணும், மூணாவது நாள் ஃபஸ்ட்டு ரெண்டு நாள் படித்ததையும் சேர்த்து ரிவிஷன் பண்ணணும். இப்படி ரிவிஷன் நீங்கள் விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் ரிவிஷனுக்குன்னு தனியாக டைம் ஒதுக்க வேண்டிய இது கிடையாது, சரிங்களா? நீங்கள் ரிவிஷனுக்குன்னு தனியாக டைம் ஒதுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்படியே நீங்கள் ரிவிஷன் பண்ணிக்கிட்டே போனீங்கன்னா உங்களுக்கும் ஒரு படித்த திருப்தி இருக்கும். ஸோ ஏன்னா எக்ஸாம் நெருங்கிட்டனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயம் பதட்டம் வந்து அதிகமாகிக்கிட்டே இருக்கும். நம்ம படித்து அதிகமாக படிக்கிறதை விட படித்ததை ஞாபகம் இருக்கணுமான்ற டென்ஷன் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதுக்கு தான் இந்த ரிவிஷன் வந்து நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ ஒரு தடவைக்கு பத்து தடவை நீங்கள் இப்படியே ரிவிஷன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்குன்னு நீங்கள் தனியாக டைம் ஒதுக்க மாட்டீங்க. அப்படின்றப்ப பரவாயில்ல, நம்ம ரிவிஷனும் பண்ணுறோம், படிச்சுக்கிட்டும் இருக்கோம். ஸோ எப்போ கேட்டாலும் இந்த பாயிண்ட்ஸ்லாம் நமக்கு ஞாபகம் இருக்குன்ற ஒரு கான்ஃபிடென்ஸ் லெவல் உங்களுக்கு வந்துட்டாலே உங்களுக்கு பயம் பதட்டம் எதுவுமே இருக்காது. அழகாக எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகி கிளியர் பண்ணி வேலைக்கு போயிடலாம், சரிங்களா? ஸோ வீடியோ ரொம்ப லென்த் ஆயிடுச்சு, ரொம்ப லென்த்தாக பேச விரும்பலை. ஸோ டைம் வேஸ்ட் ஆகும்ல. ஸோ அவ்வளோதான். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா டென்த்து ஃபிஃப்த்து லெசன் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ப்ளனேஷன் வரும். ஸோ பிடிஎஃப் வந்து நான் கொடுத்துட்றேன், சரிங்களா? ஸோ இதுக்கு கீழேயே பார்த்தீங்கன்னா இந்த லெசன், அதாவது இந்த மொத்தம், அதாவது இந்த அஞ்சு லெசன் கொடுத்துருக்கேன்னா அஞ்சு ஸ்டாண்டர்ட். ஸோ அந்த அஞ்சு ஸ்டாண்டர்டில் இருக்க பிடிஎஃப் வந்து கொடுத்துட்றேன். ஸோ படிக்கிறவங்க அதை பிரயோஜனமாக பயன்படுத்தி படிங்க. ஸோ வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் ப படிச்சுக்கிட்டே இருங்க. வீடியோ பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா வரும். ஸோ புரியாத ஏதாவது இருந்தால் நீங்கள் அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் BALAMITH T N P S C academy.